Hi friends, இன்றைக்கி நம்ம இது குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவாங்க, இதில் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து சும்மா இப்படியாவும் வறுக்கலாம். நான் இது வந்து சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இப்போ செய்ய போகிறேன். இதிலிருந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இதோட தலையை கொஞ்சம் நான் கிள்ளி எடுத்துட்டேன். இதை மட்டும் நான் செய்ய போகிறேன். நாம் வந்து இதை அப்படியேவும் போடலாம், இதை அப்படியே தான் போட்டு செய்யணும். நான் வந்து இந்த தலையை கொஞ்சமாக கிள்ளி எடுத்துட்டேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது ஒரு வடசட்டியில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. எதுக்கு அதை வறுக்கிறோன்னா, இதில் மணல் தூசி இருந்தால் வறுக்கும் பொழுது சூடு வரும் பொழுது அதில் இருக்கிற மணல் தூசிலாம் கொட்டிடும். திரும்ப இது வந்து வெது வெதுப்பான தண்ணி வச்சு அதில் ஒரு ரெண்டு மூணு டைம் அலசணும். இப்போ சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்து கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இப்போது ஸ்டவ்வில் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுருக்கேன். இது வெது வெதுப்பாக ஆனதும் இந்த தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நாங்கள் மேட்டூர் போயிருந்தோங்க. அங்கே இந்த karuvadu வந்து ரொம்பவே நல்லா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் அங்கே ஆற்றுல பிடிச்சி அவங்க வந்து விற்பாங்க. ரொம்ப நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் நாங்கள் இது கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். சரி, இது கொஞ்சம் செஞ்சு பார்க்கலான்ட்டு இப்போ இதில் ஒரு ரெசிபி செய்கிறேன். யாரெல்லாம் இந்த மாதிரி ஆறு இருக்கிற ஊரில் இந்த மாதிரி ஆற்றுல karuvadu பிடிச்சது காய வச்சு சுத்தமாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுவீங்க? யார் யாருக்கெல்லாம் அது பிடிக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த karuvadu நல்லா ஆறிடுச்சிங்க. வெது வெதுப்பாக சுடு தண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த karuvadu போட்டு அலசிக்கலாம். இதில் வந்து அதிகம் மணல் தூசி எதுவும் இல்லைங்க. ஒரு சில கருவாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தூசிலாம் இருக்கும், மணல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம ஒரு நாலஞ்சு டைம் கூட அலசி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பளபளன்னு அலசி எடுத்தாச்சு. இது ரெண்டு டைம் தான் நான் அலசினேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வடசட்டி வச்சு நல்லா காஞ்சிருக்கு. எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விடுறேன். இந்த karuvadu சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் இது ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் இந்த மாதிரி சன்ன சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது karuvadu வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. முழங்கால் வலி இருக்கிறவங்களும் அந்த karuvadu சாப்பிட்டா அந்த வலியெல்லாம் கொஞ்சம் நல்லாவே சரியாயிடும். இது வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தால் கால் வலியெல்லாம் நமக்கு இருந்தால் கூட சரியாயிடுங்க. இது வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. சீக்கிரம் வதங்கி வந்துடும்.
வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம இந்த வெங்காயமும் அதோடு சேர்ந்து ரெண்டும் நல்லா மசிஞ்சு வந்துடும். இது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இது வந்து சாம்பார் பொடி சேர்த்துறேன். இது பொடி வந்து நம்ம விருப்பம், எதுனாலும் சேர்த்தலாம். ஆனால் இந்த மாதிரி போட்டு செஞ்சால் சூடான சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிய வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்துக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற karuvadu இதோட சேர்த்துக்கலாம். karuvadu போட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த karuvadu கொஞ்ச நேரம் இதுலேயே நல்லா வதங்கணுங்க. நம்ம ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நான் இதுலேயே கொஞ்சம் சாதம் போட்டு கிளற போகிறேன். இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாப்பாடை இதில் போட்டு இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டோம்னா அப்படியே சாப்பிடலாம். நமக்கு வேறு எதுவும் சைடிஷ்டே இதுக்கு தேவையில்லைங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.